கர்த்தருடைய நாமம் மேன்மைப்படுத்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். லேவியராகமம் 26வது அதிகாரம் 4ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: நான் ஏற்ற காலத்தில் உங்களுக்கு மழை பெய்ய பண்ணுவேன், பூமி தன் பலனையும் வெளியில் உள்ள மரங்கள் தங்கள் கனியையும் கொடுக்கும். ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய ஆசீர்வாதங்கள்ல இதுவும் ஒன்று. ஏற்ற காலத்தில் மழையை பெய்ய பண்ணுவேன். ஏற்ற காலம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இப்ப இந்த வருஷம் பாத்தீங்கன்னா, போன வருஷம் மழை பெய்யுமா பெய்யாதா, எல்லாரும் வானத்தை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நீர் மட்டும் கீழே பெய்கிட்டு இருக்குது. ஒரு நாள் மழை, 4 மணி நேரத்துல குளம் பெருகியது. ஒரே நாள்ல டேம் மேல வந்துச்சுது. ஆத்துல வெள்ளம், வயல்ல வெள்ளம், நீர் மட்டம் மட்டும் உயரல. ஒரு காலம் வரும் ஐயா, அந்த காலத்துல ஆண்டவர் மழையையும் பெய்ய பண்ணுவார். அதே நேரத்துல பூமியை தன் பலனை கொடுக்கக்கூடிய அளவிற்கு ஆண்டவர் செழிப்பாக மாற்றுவார். என்னென்ன பயிர்கள் செய்திருக்கோமோ அதனுடைய பலன்களையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இது ஆண்டவரால் நமக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியத்தில் ஒன்று. அப்ப நம்முடைய ஜெபம் எப்படி இருக்கணும்னா, ஏற்ற காலத்திலே நீர் எங்களுக்கு தரக்கூடிய கனிகளுக்காக, ஏற்ற காலத்திலே நீர் எங்களுக்கு தரக்கூடிய பூமியின் பலனுக்காக, ஏற்ற காலத்திலே நீர் எங்களுக்கு தரக்கூடிய மழைக்காக தோத்திரம் ஆண்டவரே. அவருக்கு தெரியும் எப்ப உங்களுக்கு மழை தேவை, அவருக்கு தெரியும் எப்ப பூமி தன் பலனை தரணும். நீங்க நினைக்கிற பிரகாரம் அவர் நினைப்பதில்லை. உங்களுடைய நினைவுகளுக்கும் அவருடைய நினைவுகளுக்கும் பெருத்த வித்தியாசம் உண்டு. அவருடைய நேரம் வரும் பொழுது, அவருடைய காலம் வரும் பொழுது, அவருடைய சித்தம் நிறைவேறும் பொழுது எல்லாவற்றையும் செய்கிற ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். இப்படிப்பட்ட ஆண்டவர் நமக்கு இருக்கும் பொழுது நமக்கு எவ்வளவு மகிழ்ச்சி கொள்ளலாம். கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, நீர் ஏற்ற காலத்திலே ஒவ்வொன்றையும் அதனதன் காலங்களில் நேர்த்தியா செய்கிறவர். அப்படிப்பட்ட ஆண்டவரிடத்துல எங்களை அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய விருப்பப்படி எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.